ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்சாய குரு சுக்ர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லாருக்கும் கிடை.
இப்போது ரிஷபராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாதத்திற்குரிய பலன்கள். ரிஷப ராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு அழகுணர்ச்சி உடையவர், ஒரு முகத்தில் ஒரு பிரைட்னஸோடு இருக்கக்கூடியவர், எப்போதும் மேக்கப் செய்து கொண்டே இருப்பார். ராசியாதிபதி சுக்கிரன் 6இல் இருப்பதால் சற்று உடல் ரீதியான சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். ராசியிலேயே குரு பகவான் இருப்பதால் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். ராசிக்கு 2இல் செவ்வாய் பகவான் இருப்பதால் வாக்கு வன்மையை அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வரலாம். பேச்சை கொஞ்சம் குறைச்சி கூட வேண்டும். அடுத்தபடியாக ரெண்டாம் அதிபதி புதன் பகவான் உச்சம் பெற்று கேதுவோடு இணைந்திருக்கிறார். அப்போ பேச்சில் தடை தாமதம் வரும். வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாத சூழ்நிலை வரும். அதனால் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அடுத்தபடியாக தொழில் ரீதியாக பார்க்கும்போது 10ல் சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறார். தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறோம். தொழிலில் தற்போது அதிக முதலீடுகள் செய்வது நல்லதல்ல. அதனால் இந்த மாத பலன்கள் சுமாராக இருக்கும்.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.